எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்போம் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பில்லாதவர் எல்லாவற்றையும் தனக்கு உரியது என்பர். அன்புள்ளவர்களோ தன்னுடைமையையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வார். நன்றி.
என் பேர் ரஞ்சனா. குறள்: நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். விளக்கம்: நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மை செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்து விடுவதாகும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் பேர் VR Tharuneeswar. குறள்: எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராகாப் பெறின். விளக்கம்: ஒன்றை செய்ய நினைத்தவர் அதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவராக இருந்தால் அவர்கள் நினைத்தவாறே வெற்றி பெறுவார்கள். நன்றி.
வணக்கம். என் பெயர் லக்ஷித் சாய். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குறள்: எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. விளக்கம்: எந்த ஒரு பொருள் குறித்தும் எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எதுவென்று ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமை ஆகும். நன்றி.
என் பேர் ரேஷ்வந்த். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. நன்றி.
என் பேர் ரக்ஷன். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு, பொய்யா விளக்கே விளக்கு. நன்றி.
என் பேர் நீரவ். ஈன்ற பொழுதினும் பெருக்குவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அக்ஷித். தேவதான் ஆகாரெனினும் மூச்சுத்தன் மெய் வருத்தக் கூலி தரும். நன்றி.
என் பேரு KR Aveera. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி.
வணக்கம். என் பெயர் இளவேனில். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி.
என் பேரு துளிர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி.
என் பேர் ராஷ்விக். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நன்றி. வணக்கம், என் பெயர் முகேஷ். முயற்சி திருவினை ஆக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். நன்றி.